வணக்கம். செய்திகள் வாசிப்பவர் செல்வம். கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை மனுக்கள் குழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான மாண்புமிகு தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை மனுக்கள் குழு தலைவர் அரசு தலைமை கொறடா திருவிடைமருதூர் சட்டமன்ற உறுப்பினர் முனைவர் கோவி செழியன் அவர்கள் தலைமையில் மாவட்ட ஆட்சியர் திருமதி கே எம் சரயு, தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை மனுக்கள் குழு முதன்மை செயலாளர் முனைவர் கி சீனிவாசன், மனுக்கள் குழு சட்டமன்ற உறுப்பினர் தே மதியழகன் பர்கூர், கு சின்னப்பன் அரியலூர், ஓ ஜோதி செய்யாறு, மு பாபு செய்யாறு ஆகியோர் முன்னிலையில் மனுக்கள் மீது நடவடிக்கை குறித்து ஆய்வுக் கூட்டம் இன்று நடைபெற்றது. உடன் கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் கே கோபிநாத், தளி சட்டமன்ற உறுப்பினர் டி ராமச்சந்திரன், தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை மனுக்கள் குழு துணைச் செயலாளர் கோ கணேசன், தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை மனுக்கள் குழு சார்பு செயலாளர் க சந்தானம், மாவட்ட ஊராட்சித் தலைவர் திருமதி மணிமேகலை நாகராஜ், கிருஷ்ணகிரி நகரமன்ற தலைவர் திருமதி பரிதா நவாப் ஆகியோர் உடனிருந்தனர். ஆய்வில் நடைபெ நடைபெற்ற கூட்டத்தில் பொதுமக்களின் வசதிக்காக கிருஷ்ணகிரி நகரில் உள்ள அரசு மருத்துவமனையில் இருபத்தி நான்கு மணி நேரமும் அவசர சிகிச்சை மையமாக செயல்பட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக நுகர்வோர் சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் கே எம் சந்திரமோகன் அளித்த கோரிக்கையை கோரிக்கையினை ஏற்று பரிந்துரைக்கப்படுவதாக சட்டமன்ற பேரவை முதன்மை செயலாளர் சீனிவாசன் அவர்கள் குறிப்பிட்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.